ஹலோ மக்களே, Edinburghல Sichuan Houseக்கு சாப்பிட போயிருந்தோம். இது ஒரு Chinese restaurant. Menu கார்டை பார்த்ததும் என்ன ஆர்டர் பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப நேரம் மெனு கார்டையே பார்த்துட்டு இருந்தோம். ஃபைனலி நாங்கள் ஒரு chicken sweet corn soup order பண்ணோம். Small bowl around 7 pounds and large bowl 12.68 pounds. Soup order பண்ணதுக்கப்புறம் பத்தாதோ அப்படின்னு தான் நினச்சோம். பட் அவங்க ஒரு பெரிய பவுலில் கொண்டு வந்தாங்க. சூப்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கிட்ஸ்லாம் நல்லாவே சாப்பிட்டாங்க. அடுத்து ஒரு சால்ட் பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணோம். சும்மா சொல்லக்கூடாது, அவ்வளோ கிறிஸ்பி அண்ட் செம்ம டேஸ்ட்டு. குவான்டிட்டி நிறையவே இருந்துச்சு. எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் டம்ப்ளிங்ஸ் ட்ரை பண்ணோம். இது பார்க்க மோமோஸ் மாதிரி இருந்துச்சு. போர்க் டம்ப்ளிங்ஸ் தாங்க இருந்துச்சு, சிக்கன் ஆப்ஷன் இல்லை. So mixed veg dumplings try பண்ணி பார்த்தோம். டேஸ்ட் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, ஆவரேஜ் தான். மெயின் கோர்ஸாக chicken rice and chicken noodles சாப்பிட்டோம். நூடுல்ஸை பார்த்ததும் ஸ்டிக்கில் தான் சாப்பிடுவேன்னு மாதிரி நூடுல்ஸையும் பிரானையும் ஒரு வழி பண்ணிட்டா. மெயின் கோர்ஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் ஆர்டர் பண்ண சாட்டே ப்ரான் லேட்டாக தாங்க வந்துச்சு. லேட்டாக வந்தாலும் டேஸ்ட் வைஸ் வேறு லெவல். நல்லா பெரிய சைஸ் ப்ரான், மீட்லாம் நல்லா குக்காக இருந்துச்சு. செம்ம ஜூஸியாக ஸ்வீட்டாக இருந்துச்சு. பர்சனலாக சொல்லணும்னா இந்த சாட்டே ப்ரான் செம்ம ஒர்த்துங்க, ட்ரை பண்ணி பாருங்க. ஓவராலாக பில் அமௌண்ட் 85 பவுண்டுங்க. நீங்கள் Edinburgh வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த ரெஸ்டாரண்ட் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பை.